ஆரம்பத்தில் viyana ஒருத்தர் தான் குரூப்பிசம் இல்லாமல் தனியாளாக விளையாடுறாங்க, ஜெனுவனாக விளையாடுறாங்க, டஃப்பான கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அது தலைகீழாக மாறுது. நிறைய பேர் ஹேட்டர்ஸ் உருவாகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே கூட சேர்ந்ததுலேருந்து அவங்க கேம் பிளேவே போயிடுச்சு. நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் இந்த வாரம் வியானாவை வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. இது இப்படி இருக்க உள்ள ஸ்கூல் டாஸ்கில் ஏகப்பட்ட சேட்டைகளை பண்ண வியானாவை முகத்தில் அலங்கோலமாக கிறுக்கி வச்சதால் தாங்கிக்க முடியாமல் கட்டிலுக்கு அந்த பக்கம் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. எஃப்ஜேயும் ரம்யாவும் போய் தான் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வரும்போதே இதெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு கட்டிப்பிடி மன்னனான எஃப்ஜே அவரோட வேலையை ஆரம்பிக்க வியானாவோ இதான் சாக்குன்னு கட்டி பிடிக்கிறான் அப்படின்னு பட்டுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரம்யாவுக்கோ சிரிப்பை அடக்க முடியல. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு பாடி அவங்களும் கலாய்க்கிறாங்க எஃப்ஜேயை. யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, எனக்கு என் வேலை தான் முக்கியங்கிற மாதிரி எஃப்ஜே இருக்காரு. ஒன்று கட்டிப்பிடி மன்னன் எஃப்ஜே வெளியே போகணும், இல்லைனா நடிப்பறைக்கு viyana வெளியே போகணும் அப்படிங்கிற சோசியல் மீடியா கமெண்ட்ஸ் தான் நிறைய பார்க்க முடியுது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.